ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க பொங்கல் செய்யலாம், வெண்பொங்கல் சரிங்களா? சி கோதுமை ரவை, கோதுமை ரவையில் தான் செய்ய போகிறேன். கோதுமை ரவை எடுத்திருக்கேன் ஒரு முக்கால் கிளாஸு. இதில் இந்த கிளாஸில் முக்கால் கிளாஸ் கோதுமை ரவை, அதில் சிறுபருப்பு ஃபுல்லாக போட்டு முக்கால் ர முக்கால் கிளாஸு சிறுபருப்புனா ஃபுல்லாக கொஞ்சம் ஃபுல்லாக இது பண்ணிட்டா சிறுபருப்பு போட்டிருக்கேன். இதை பொன் நிறமாக வறுத்துக்கிறேன் சரிங்களா? வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த பருப்பை இதில் போட்டுக்கலாம். வறுத்துட்டேன். பருப்பும் இது கோதுமை ரவையும் வறுத்தாச்சு, இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தான் இப்போ ஒரு கிளாஸ் ரவை போட்டால் மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி மூணு கிளாஸ் ஊற்றிட்டேன். கொஞ்சம் இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம், பொங்கி வராத அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் சரிங்களா? ம் இதில் ஒரு சின்ன பாத்திரத்தை போட்டுக்கலாம். இப்போ வச்சாச்சு. ஒரு அஞ்சு விசில் வந்தாக்கா விடலாம் சரிங்களா? இப்போ பாருங்கள், பொங்கல் வெந்துருச்சு. இப்போ இதுக்கு தகுந்த உப்பை போட்டுக்கலாம். இப்போ பொங்கல் கரெக்டாக இதுவாகிடுச்சு. இப்போது இதுக்கு கடாயை வச்சுட்டேன், அடுப்பில் கடாயை வச்சுருக்கேன் சரிங்களா? இதுக்கு தகுந்த பொருள் மிளகு தட்டி வச்சுருக்கேன், இஞ்சி கொஞ்சம் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், சீரகம், கருவேப்பிலை சரிங்களா? வாங்க, நான் இதுக்கு நெய் மட்டும்தான் ஊற்ற போகிறேன். இப்போ இது எல்லாம் இதில் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இதை எடுத்து ஊற்ற ஊற்றிக்கலாம் அதில். நல்லா இப்போது பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொங்கலுக்கு சாம்பார் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு சரிங்களா? பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். அடுத்த.